நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகளினுடைய தொடர்ச்சி தான் வெற்றி, தோல்வி. நாம் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நமக்கு வெற்றியையும் தருகின்றன, சில முடிவுகள் தோல்வியை தருகின்றன. தோல்வியை தரக்கூடிய நேரங்களில் பொறுமையாக இருந்தால், திட்டமிட்டால் நிச்சயம் அவர்களாலையும் வெற்றி பெற முடியும். Start where the leadership begins அப்படின்ற இந்த சீரீஸ் வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கானது. இந்த சீரீஸ்ல வந்து ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்க வேண்டும், தலைமை பண்போடு எப்படி ஒரு அணியை வழிநடத்த வேண்டும், தலைமை பண்போடு எப்படி வெற்றியை சாத்தியப்படுத்துவது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தேடக்கூடிய ஒரு பயணமாக இந்த சீரீஸ் இருக்க போகுது. Let's start. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பெரிய கனவோட நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த பிஸ்னஸ் ஒரு ஒன் இயர் ரன் பண்ணிட்டோம். ஒன் இயருக்கு பிறகு ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த பிஸ்னஸில் இருக்குது. நம்ம எதிர்பார்த்த அளவு அது ஒரு லாபத்தை தரல. இப்போ இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நம்மளோட எம்ப்ளாயர்ஸ் எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி ஒரு கோல் செட்டிங்கை புரிய வைக்கிறது சார்?
நல்ல கேள்வி. இந்த மோட்டிவேஷன்ற வார்த்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு இங்கிலீஷில் எட்டிமாலஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. எட்டிமாலஜினா ரூட் ஆஃப் the word. இந்த வார்த்தையின் மூலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இந்த மோட்டிவேஷன் வார்த்தை ஒரு லாட்டின் வேர்ட் நட்டிவ் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வருது. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, மோட்டிவேஷன்னா டு மெயின்டைன் அ ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃபோர்ஸுன்றது எதுக்கு தேவை? ஒரு உத்வேகம், ஒரு உந்துதல் எதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், புள்ளி ஏலேருந்து புள்ளி பிக்கு மூவ் ஆகணும். இப்போ புள்ளி ஏல நீங்கள் அஞ்சு கோடி டேர்ன் ஓவர் பண்ணிட்டுருக்கீங்க, புள்ளி பியில் பத்து கோடி டேர்ன் ஓவர் போகணும். புள்ளி ஏல எனக்கு வந்து ஐநூறு கஸ்டமர்ஸ் இருக்காங்க, புள்ளி பியில் ஆயிரம் கஸ்டமர்ஸ் போகணும். இது வெறும் ஒரு வியாபாரம் செய்பவர் மட்டும் நினைத்து முடிவு பண்ணுறதில்ல, ஒரு கூட எப்பயுமே ஒரு அணி. அப்போ அவங்கள இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போக வைக்கிறதுக்கு, அணியாக போகிறதுக்கு தேவையான ஃபோர்ஸ் தான் மோட்டிவேஷன் சொல்லி சொல்லுவாங்க. இந்த மோட்டிவேஷன் எதனால் குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோர்ஸுன்றது நார்மலாக வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணலாம், இன்டர்னலாக அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து கிக் ஸ்டார்ட் இன்ஜின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உதைச்சாதான் ஸ்டார்ட் ஆகும், மற்றவங்க அவங்கள புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதே செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா தானே ஸ்டார்ட் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வியாபாரம் நடத்துகிறீங்க, கார்த்தால நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு யாராவது உங்களுக்கு சொல்லணும்னா புஷ் ஸ்டார்ட்டு.
இல்லை கிக் ஸ்டார்ட், இல்லை நீ போகிற நான் சாதிக்கணும். மண்டே மார்னிங் ப்ளூஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. திங்கக்கிழமை காலத்தில் ஏன்டா வருது, சனி ஞாயிறு நல்லா இருக்கு, திங்கக்கிழமை ஏன் போகணும் அப்படின்ற போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து வெளியிலேருந்து ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது. இன்டர்னலாக அது மோட்டிவேஷனாக மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, வியாபாரத்தில் முதலாளிக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த அளவுக்கு வேலை செய்கிறவங்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக இன்றைக்கி எல்லாருமே மேனேஜ்மெண்ட்டில் பேசக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வியாபாரத்தில் நான் வெறும் வாங்குகிற சம்பளம் எனக்கு கொடுக்குற இன்சென்டிவை தாண்டி ஏதோ ஒரு அந்த வியாபாரத்தில் என்னை ஏதோ ஒன்று ஈர்க்கணும்.
சார், இப்போ ஒரு முதலாளிக்கு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, ஆர்வம் இருக்குல்ல, அதை வந்து தொழிலாளிக்கு பாஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்? இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு ஓனரை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு பெரிய ஒரு லாபத்தை பார்க்கணும், ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நம்ம கம்பெனி பண்ணணும் அப்படின்ற ஒரு இலக்கோடு அவர் ஓடுறதை பார்க்க முடியுது. ஆனால் எம்ப்ளாயீஸ் மத்தியில், தொழிலாளர்கள் மத்தியில் அந்த மாதிரியான ஒரு எண்ணம்ன்றது எல்லாத்துக்கும் வர்றதில்லை. ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு வருது. அதுக்கு என்ன காரணம்?
தமிழ் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊர் கூடி இழுத்தால் தேர் நகரும்னுவாங்க. இன்னொரு வார்த்தை தமிழ்நாட்டிலையும் உண்டு, கூலிக்கு மாறு அடிக்கிறதுன்னு. இப்போ நான் வந்து ஆஃபீஸ்க்கு வரும் பொழுது எனக்கு எனக்கு வரக்கூடிய இன்கம் நார்மலாக ஒர்க் பண்ணுறவங்களும் எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதை தாண்டி ஒர்க் பண்ணுறவங்க கம்மி. அதை நம்ம இன்னொரு டாப்பிக்கில் எபிசோடில் ரொம்ப பார்ப்போம். இந்த எண்பது சதவீதம் வரவங்க சம்பாதிக்கிறதுக்காக வரும்பொழுது நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் எனக்கு வரக்கூடிய சம்பளம்ன்றது, எனக்கு வரக்கூடிய வளர்ச்சின்றது இவ்வளோதான்றது ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க எப்படி வேலையிலேருந்து ஏமாற்றலாம், எப்படி டபாய்க்கலாம், என்ன மாதிரி கதை சொல்லலாம், என்ன மாதிரி எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஸ்மார்ட்டாக இருந்தாருன்னா, ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு டேர்ன் ஓவர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன், பத்து கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன். இந்த டேர்ன் ஓவர் பண்ணும்போது எனக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிகர லாபம், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், பேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, இது வரணும். இந்த பேட்டை நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஓனர் அவங்களே எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை வியாபாரத்தில் திரும்பி போடுவாங்க. ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை அவங்க மறந்துடுறாங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு உந்துதல் சக்தி. நீங்கள் முதல்ல முன்னாடி ஒரு கீழே மோட்டிவேஷன் கேட்டீங்க. ஃபினான்ஸுன்றது ஒரு பெரிய மோட்டிவேஷன், பணம்ன்றது ஒரு பெரிய மோட்டிவேஷன். நம்ம இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வரோம், வேலை செய்கிறோம், ஒரு வியாபாரி வேலை செய்கிறார், ஒரு ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா ஒன்று சம்பளம் வரணும், இல்லை நிகர லாபம் வரணும். இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் மோட்டிவ் வரும். இந்த ஃபினான்ஷியல் மோட்டிவை இன்றைக்கி மெதுவாக பல கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோயர் லெவலில் இன்டெகிரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஒரு சம்பளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் போனஸஸ், இந்த மாதிரி விஷயம். இதை தாண்டி இன்றைக்கி நிறைய கம்பெனியில் வேரியபிள் பேன்னு ஒரு அழகான கான்செப்டை நாங்களே பல கம்பெனியில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது வேரியபிள் பேன்ற ஒரு விஷயத்தை ஆ அப்படி எடுத்துக்கலாம்.
டிவிபி.
இப்போ எனக்கு ஒரு சம்பளம் நூறுரூபா, என்னோடய வேலை நல்லா இருக்க இருக்க பத்து இருபது முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட என்னால் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க முடியும்னு சொன்னால் ஆஃபீஸ் வர்றது சம்பளத்துக்கு, வேலை செய்கிறது இன்சென்டிவ்ன்ற அளவில் நிறைய கம்பெனியில் மாறிடுச்சு. இது ஒரு லெவல். அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா, இதை வந்து இன்னும் பெரிய லெவலில் கம்பெனிஸில் இன்டர்நேஷ்னலி டாப் லெவல் பெரிய கம்பெனிலாம் பண்ணுறாங்க. இசாப்னு சொல்லி சொல்லுவாங்க, எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கம்பெனியில் எடுக்கும்போது நீங்கள் வெறும் ஒரு தனிநபர் கம்பெனியாகவோ பார்ட்னர்ஷிப்போ இருக்கும்பொழுது அதில் ஷேருன்ற கான்செப்ட் வராது. ஆனால் இதுவே நான் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாகவோ இல்லை ஒரு லிமிடெட் கம்பெனியாகவோ கொண்டு வரும்பொழுது என்னுடைய கேபிட்டலானது ஷேராக உள்ளது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய கம்பெனியில் இன்றைக்கி ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆட்ரிஷன் சொல்லி சொல்லுவாங்க. கடகடன்னு வேலைக்கு சேர்றான், ஆறு மாதம் ஒரு வருஷத்தை வேலையை விட்டு போய்டுறான். அடுத்தது எப்போ வேலைக்கு ஆள் எடுப்போம், இதுலேயே ஒரு பிஸ்னஸ் ஓனருடைய வாழ்க்கை ஓடிடுது. ஒரு மூணு நாள் அப்படி ஃபயர் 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 இல்லை, அவங்களே விட்டுட்டு போய்ட்றாங்க. இந்த ஃபயர்ன்ற கான்செப்டே போச்சு. அவன் நம்மளை ஃபயர் பண்ணிட்டு போய்டுறான். அவன் வந்து இப்போ கவலையே படுறதில்ல, சார் நான் மூணு மாதம் தான் ஒர்க் பண்ணேன்னு அவன் போய்டுறான். அது இன்னும் இருக்கக்கூடிய ஜென் போல்டு ஜென் இசட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையை பார்க்குற விதமே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் விண்டோவை பார்க்குறாங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் நம்மளோட இருக்கணும்னு சொன்னால் அவனுக்கு இது தன்னுடைய சொந்த கம்பெனியாக மாறணும். அது சொந்த கம்பெனியாக எப்போ மாறும்? ஒரு ஓனருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இதில் ஒரு ஓனர்ஷிப் வரணும்னு சொன்னால் ஒரு ஸ்டாக் ஆப்ஷன் பங்குதாரராக மாற்றுறாங்க.
பங்குதாரராக மாற்றணும்.
இது எப்படி பண்ணுறாங்கன்னா, நீ மூணு வருஷம் இருந்து இந்தந்த க்ரைட்டீரியாலாம் நீ ஃபுல்ஃபில் பண்ணி இந்தந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணனா டோட்டல் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் இவ்வளோ ஸ்டாக்ஸ் உங்கள் கையில் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டாக்ஸ் உனக்கு கையில் கொடுத்ததுலேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீ அந்த ஸ்டாக்கை போய் மார்க்கெட்டில் விற்று காசாக பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த கான்செப்ட் இந்தியாவில் ஃபேமஸ் பண்ணது இன்ஃபோசிஸ்ன்ற கம்பெனி. அதுக்கப்புறம் இங்கே நிறையா கம்பெனி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ஃபோசிஸில் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் எம்ப்ளாயிஸாக இருந்தோம். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஆப்ஷன்ற அந்த ஸ்டாக்ஸ் அவங்க பேரில் கொடுத்தாங்க. மூணுலேருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்கள விற்றுட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. நிறைய பேர் அதை விற்றுட்டு அவங்க கோடி சொன்ன மாதிரி நூறு இரநூறு முந்நூறு கோடி, அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு அவங்க கொடுத்த ஸ்டாக்கு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பது இரநூறு கோடி ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிலே கன்டினியூ பண்ணுறாங்க, இல்லை அந்த பணத்தை எடுத்து போய் தனியாக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவனும் தன் கம்பெனி மாதிரி எடுத்து ஒர்க் பண்ணுவான். எம்பவர்மெண்ட்டு நான் சொன்னேன்.
இப்போ ஒரு இலக்கை நோக்கி தான் வந்து எல்லா பிஸ்னஸ் ஓனரும் போகிறாங்க. இப்போ ஒரு ஒரு இயரில் வந்து ஒரு நூறு கோடி இலக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா அடுத்த இயரில் அதை நூற்றி ஐம்பது கோடியாக மாற்றணும் அப்படின்ற ஒரு இலக்கு நோக்கி போகிறாங்க. இப்போ அந்த நூறு கோடி இலக்கை எட்ட முடியாமல் ஒரு ஐம்பது கோடியிலே நிற்கிறாங்க. அப்போ நம்ம வேற டிராஸ்டிக்காக ஒரு சேஞ்சஸ் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும் பொழுது அவங்க தவறான டிசிஷன் எடுத்துடுறாங்கன்னா என்ன மாதிரியான சூழலில் அவங்க போய் மாட்டிப்பாங்க? அப்படி தவறான டிசிஷன் எடுத்தவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கீங்களா சார்?
நிறைய பேர் பார்த்துருக்கோம் சார். ஒரு கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா ஒரு இலக்கு வைக்கிறதுன்றது ஒரு முதல் படி. அந்த இலக்கை நோக்கி போகிறதுக்கு அவங்க பல விஷயங்களை தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது. மூன்று விஷயங்கள் ஒரு கம்பெனி தினசரி பார்க்கணும்னு நாங்கள் எல்லா இடத்துலையுமே சொல்லுவோம். எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா சேல்ஸ், ரெண்டாவது ஐன்னு பார்த்தீங்கன்னா இன்வென்ட்ரி, மூணாவது ஆர்னு பார்த்தீங்கன்னா ரிசீவபிள்ஸ். எந்த கம்பெனியாக இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு பொருளையோ சர்வீஸையோ விற்கிறாங்க மார்க்கெட்டு. அது இல்லைன்னா ஒரு கம்பெனி இருந்து வேஸ்ட், அது வெறும் என்ஜிஓவாக தான் இருக்கும்.
அந்த கம்பெனி விற்கிறாங்க, அந்த பொருள் நூறு கோடி நீங்கள் டார்கெட் வச்சா ஐம்பது கோடி தான் வந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. ஐம்பது கோடி வர வரைக்கும் ஒரு வருஷத்தை அவங்க என்ன பண்ணாங்க? இதே இந்த சேல்ஸை டெய்லி மானிட்டர் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. எனக்கு உதாரணத்துக்கு ஒரு சேல்ஸ் வரணும். இந்த சேல்ஸ் வரணும்னு சொன்னால் எனக்கு நூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணணும். நூறு கோடி சேல்ஸ் வரணும்னா அந்த நூறு கோடி சேல்ஸ் எந்த மார்க்கெட்லேருந்து வரணுன்றது எனக்கு தெளிவாக இருக்கணும். அதுக்கு தேவையான மார்க்கெட்டிங் விஷயங்களை செஞ்சுருக்கணும். இதற்கு தேவையான ஃபனல் பில்ட் பண்ணணும். இந்த மாதிரி பல விஷயங்கள். சரி, நான் சேல்ஸ் பண்ணிடுறேன், ஆனால் வந்த ஆர்டருக்கு என்னால் சப்ளை பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. இன்வென்ட்ரி இல்லை, இன்வென்ட்ரி சரியாக வரல, நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன் இல்லை வாங்கி விற்கிறேன், எப்படியா இருந்தாலும் என் கையில் இன்வென்ட்ரி சரியாக இருக்கும். ஸோ ஆர்டர் ப்ரொஜெக்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வருது. சரி, நான் சேல்ஸ் பண்ணிடுறேன், ஆர்டருக்கான தேவையான மெட்டீரியல் கையில் இருக்குது, கொடுத்துட்றேன், ஆனால் கஸ்டமர்ட்டேருந்து பணம் வரல. பல கம்பெனிகள் வந்து எங்கே போய் மாட்டிக்கிறாங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே ஒர்க்கிங் கேபிட்டல்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ஆர்டர் வந்துடுது, நான் சப்ளை பண்ணிடுறேன், வெண்டர் பேமெண்ட் கேட்குறான், கஸ்டமர் பேமெண்ட் கொடுக்கல, பேங்க்கில் எனக்கு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடிக்கான ஒர்க்கிங் கேபிட்டல் தான் இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ என்ன ஆகும்? ஆர்டர் வாங்குறத நான் குறைச்சிது, சேல்ஸ்மேன் டவுன் ஆகிடுவான், இன்வென்ட்ரி வந்து பைலப் ஆகும், அவுட்ஸ்டாண்டிங் பைலப் ஆகும். இந்த மூணு விஷயங்களை சரியாக மேனேஜ் டே டு டே பண்ணாங்கன்னா, எம்ஐஎஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். தினசரி ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஒரு கோடி டொலர் பண்ணுறாலும் சரி, ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி யார் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மூன்று விஷயங்களை அவங்க தினசரி மேனேஜ் பண்ணாங்கன்னா, தினசரி பார்க்கணும். அன்னன்னைக்கு கோர்ஸ் கரெக்ஷன் எடுக்கணும். பையன் வர வருஷ கடைசியில் பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ட்டு வருத்தப்படுறது, ஒரு சேல்ஸ்மேன் ஆர்டரே எடுக்கல, முதல் நாள் கேட்பீங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் கேட்பீங்க, முதல் நாள் கேட்கணும், ரெண்டாவது நாள் கேட்கணும், மூணாவது நாள் கேட்கணும், மார்க்கெட்டுக்கு போகிறானா, கஸ்டமர்ஸை பார்க்குறானா, பொருள் வியாபாரம் ஆகுதா இல்லையா, என்ன கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும். இதை பண்ணும்போது இந்த நூறு கோடி பிரச்சனை ஆக்சுவலாக வந்து முதல் நாளே ஆரம்பிச்சிருச்சு பிரச்சனை. முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் பேப்பர் பார்க்கும்போது தான் தெரியுது. முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாளே பார்த்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணியிருந்தா ஆனால் நூறு நூற்றம்பதா கூட அடுத்து வாய்ப்பு இருக்குது.
இப்போ கோல் செட்டிங்கே இல்லாத, அதாவது இலக்கே இல்லாத பிஸ்னஸ் ஓனர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன சார்?
இது நான் நார்மலாக எல்லா இடத்துலையும் கதையாக சொல்கிறேன் சார். நம்ம வந்து இந்த ரெக்கார்டிங் பண்ணிகிட்ருக்கோம். நான் ரோட்டில் இறங்கி ஒருத்தர் பார்த்து இந்த ரோடு எங்கே போகுதுன்னு கேட்குறேன். முதல் கேள்வி அவர் என்ன கேட்பார்? உங்களுக்கு எங்கே போகணுன்னு கேட்பார். ஏன் நான் எங்கே போனால் உனக்கு என்ன, ரோடு எங்கே போகுதுன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இதே நான் இந்த இடத்துல ஒரு கை வைக்கிறேன், இந்த கையால் அடித்தா எங்கே அடிக்கணும்னு தெரியும். இந்த கை எடுத்துகிட்டா இந்த கை எங்கே போகும்? நிறையா கம்பெனியில் நான் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், நாற்பது ஐம்பது சதவீத மக்கள் பிஸ்னஸ் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா குறிக்கோளில் எந்த விதமான தெளிவும் இல்லை. என்ன பண்ணணும்? குறிக்கோளில் ரெண்டு விஷயமான ரொம்ப சிம்பிள் குறிக்கோள் சார். டாப் லைன் என்ன, பாட்டம் லைன் என்ன? டாப் லைன்னா டேர்ன் ஓவர் இல்லை ரெவென்யூ. நான் இந்த வருஷம் எவ்வளோ பண்ணணும்? ஃபினான்ஷியல் இயர்னு பிரிப்போம். ஒரு ஃபினான்ஷியல் இயருன்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஏப்ரல் ஆரம்பித்து அடுத்த வருஷம் தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச் வரைக்கும் முடியும். இப்போ நம்ம பேசக்கூடிய financial year financial year twenty five twenty சிக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. One four twenty twenty five to thirty one three twenty twenty six. நான் எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்னால் போன வருஷம் ஏதோ ஒரு டேர்ன் ஓவர் பண்ணியிருப்பேன். அந்த டேர்ன் ஓவர்லேருந்து எவ்வளோ சதவீதம் நான் எக்ஸ்ட்ரா பண்ணணும்? இருபது சதவீதமா, முப்பது சதவீதமா, நாற்பது சதவீதமா? சரி, போன வருஷம் நான் பத்து கோடி டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் பதினஞ்சு கோடி டேர்ன் ஓவர் பண்ணணும். இந்த பதினஞ்சு கோடி டேர்ன் ஓவர் மட்டும் பண்ணால் போருமோ? இதன் மூலமாக என் கம்பெனிக்கு நிகர லாபம் வரணும். நார்மலாக ஒரு நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ் கம்பெனி பார்த்தீங்கன்னா நிகர லாபம்ன்றது ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் நிர்ணயிப்பார். ஏன்னா அது கம்மியாக பண்ணுறது வேஸ்ட். அதோட அந்த பணத்தை கொண்டு போய் நீங்கள் மார்க்கெட்டில் போட்டு ஸ்டாக் மார்க்கெட்லேயோ வேறு எதாவது போட்டிங்கன்னா அந்த பணம் வந்துடும். இது ரெண்டும் நீங்கள் செட் பண்ணும்போது தான் உங்களுடைய முதல் படி. எம்ப்ளாயிஸ் உள்ளே இருக்கிறவங்களுக்கு புரிய ஆரம்பிப்போ, நம்மளுக்கு பதினஞ்சு கோடி டர்ன் ஓவர் இருக்குது, இந்த பதினஞ்சு கோடி டர்ன் ஓவர்னால் இந்த இந்த வேலைகளை நான் செய்யணும், இந்த வேலை நான் அட்மினில் செய்யணும், இந்த வேலை நான் அக்கௌண்ட்ஸில் செய்யணும், இந்த வேலை நான் ஹெச்ஆரில் செய்யணும், இந்த வேலை நான் மார்க்கெட்டிங்கில் செய்யணுன்றது தெளிவாக இருக்கும். ஒரு முதலாளிக்கு, பிஸ்னஸ் ஓனருக்கு நான் எல்லாருக்கும் கேட்குற முதல் கேள்வி, உங்களுடைய ஃபினான்ஷியல் இயருக்கான குறிக்கோள் என்ன? ரெண்டே லைனில் சொல்லுங்கள். டாப் லைன் என்ன, பாட்டம் லைன். இதை உங்களுக்கு தெளிவாக தான் வியாபாரம் பண்ணுறத விட பண்ணாமல் இருக்குது பெட்டர்.
நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகளினுடைய தொடர்ச்சி தான் வெற்றி, தோல்வி. நாம் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நமக்கு வெற்றியையும் தருகின்றன, சில முடிவுகள் தோல்வியை தருகின்றன. தோல்வியை தரக்கூடிய நேரங்களில் பொறுமையாக இருந்தால், திட்டமிட்டால் நிச்சயம் அவர்களாலையும் வெற்றி பெற முடியும். Start where the leadership begins அப்படின்ற இந்த சீரீஸ் வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கானது. இந்த சீரீஸ்ல வந்து ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்க வேண்டும், தலைமை பண்போடு எப்படி ஒரு அணியை வழிநடத்த வேண்டும், தலைமை பண்போடு எப்படி வெற்றியை சாத்தியப்படுத்துவது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தேடக்கூடிய ஒரு பயணமாக இந்த சீரீஸ் இருக்க போகுது. Let's start.
மேலும் E Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.